வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவரும் Vasuvin Veda Malarchi சேனலுக்கு வரவேற்கிறேன்.
புரியறதுக்கு 6 மாதம் ஆச்சு. 3 அதாவது ஒன்றுக்கிட்ட உனக்கே காமிச்சிருந்து ஓரளவுக்கு டக்குன்னு புரிஞ்சிச்சு. ஏன்னு வச்சுங்க, மகரிஷியை தொட்டு காட்டாத விதை சுட்டு போட்டாலும் வராதுன்றாரு. உங்கள்கிட்ட இருக்கிற உயிர் ஒன்றுக்கு காமிச்சு, உங்ககிட்ட இல்லாத உங்ககிட்ட இருந்து எடுத்து தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. உங்ககிட்ட இருக்கிறது உனக்கே காமிச்சு, உங்ககிட்ட இல்லாத உங்ககிட்ட இருந்து எடுத்துருங்க. அதான் என்கிட்ட இல்லையே, எப்படி எடுப்பேன்? கரெக்டா இல்லையா? உனக்கு இல்லாதத, உங்ககிட்ட இல்லாதத உங்ககிட்ட இருந்து எடுத்து, அதான் இல்லையே, எப்படி எடுப்பேன்? மனிதனோட குணம் என்னன்னா 6 நற்குணங்கள் தான் மனிதனோட குணம். பொறுமை, ஈகை, கற்பு நெறி, இதெல்லாம் இந்த 6 குணம் தான் மனிதன் நற்குணம். 6 குணம் மனுஷனோட தீய குணம் எது? பேராசை, சினம், கடும் பற்று, முறைகள் தான் அந்த 6 தேவையற்ற குணங்கள். அது தேவையற்ற குணங்கள் அதுதான் வச்சுருக்காங்க உள்ள. ஆனால் அது மனுஷனுக்கு தேவையில்லை, இருக்கக்கூடாது. அதுதான் உங்ககிட்ட இருக்காத விஷயத்தை உங்ககிட்ட இருந்து எடுத்து. முடியலையே, ஏன் முடியலையே? முயற்சி பண்ண முடியும். ஞானிகளுக்கு முடியுது இல்லை, உங்களுக்கே முடிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை தெரியவே இல்லை அந்த இடத்துல. அதுதான் விஷயம். ரமண மகரிஷி பிச்சை எடுத்துட்டு வந்து உட்காந்துக்கிறார். எல்லாம் நல்லா சாப்பாடு, பருப்பு, கீரை எல்லாம் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுவாரோ, வெள்ளை துணியில் போட்டு நல்லா அலசி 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 சுவையெல்லாம் போனது போல் சாப்பிடுவாராம். சிஷ்யர் வந்து கேட்குறாரு, சாமி அதான் நல்லா சுட சுட எல்லாமே நல்லா தராங்களே சாப்பிட்ற மாதிரி, நீ என்ன எல்லாமே அலசி அலசி சாப்பிட்றியே, அப்படியே சாப்பிடலாம் இல்லையா? அப்படி தானே கொடுக்க, அப்படியே சாப்பிட வேண்டியது தானே. ஆமாம், இன்றைக்கி அப்படியே கொடுப்பாங்க, சாப்பிடுவேன். இன்றைக்கி உப்பு கம்மியாக இருக்கும், சாப்பிடுவேன். நாளைக்கு உப்பு கூட இருக்கும், சாப்பிடுவேன். மறுநாள் உப்பு கம்மியாக இருக்கும், ஏன் உப்பு கம்மியாக இருக்குன்னு கேட்பேன். அந்த ருசியாக இருக்கணும். என்ன இருக்குன்னா ருசியாக இருக்கணும். சும்மா இரு சொல்லற மாதிரி ருசியாக இருக்கணும். அதுதான் வாழ்க்கையை. ருசின்னா அது உணவில் மட்டுமே இல்லை, பேசக்கூடிய வார்த்தையிலும் இருக்குது ருசி, செய்யக்கூடிய செயல்லையும் இருக்குது ருசி, எண்ணக்கூடிய எண்ணத்துலையும் இருக்குது ருசி. எண்ணக்கூடிய எண்ணத்தில் எங்கே சொல்லுங்க பார்க்க ருசி? எண்ணத்தில் எங்கே ருசி இருக்குன்னு சொல்லுவாங்க. எண்ணக்கூடிய எண்ணத்தில் ருசி எங்கே இருக்கும்? வீட்டில் பழைய ஊறுகாய் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஊறுகாய் வச்சுருக்கீங்க, நினைக்கும் போதே அவன் நாக்கில் தேன் வருதா இல்லையா, நச்சு வருதா இல்லையா, ருசி அதுலேருந்து அறந்து வரணும் அப்படின்றாங்க. அதுலேருந்து அறந்து வரணும், எண்ணமே அங்கே போகக்கூடாது. இப்போ எவ்வளோ பேர் முக்கியமான விஷயம் அதுதான். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர், ஒரு பொறுப்பு தலைவருக்கு அந்த எண்ணம் கூட போகக்கூடாது, ருசி எண்ணம் கூட போகக்கூடாது.
உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள் உணர்வை பெறணும். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு என்னன்றது. இல்லை தெரியாது. எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு பாரு. அது உள்ளுணர்வாக நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள், அறிந்து கொண்டீர்கள் அப்படின்னா அடுத்த உயிருக்கு துன்பம் தர மாட்டேன், அடுத்த உயிருக்கு ஈகை நன்மை தான் பண்ணுவேன். அடுத்தவங்க பண்ணுறது தான் தொண்டு அப்படின்னு தெரியும். காரணம் நம்ம கடமையே அதுதான், நம்ம தொழிலே அதுதான். பொதுவாக புராண இதிகாசங்கள் சொல்லுது, தொழில் செய்கிறவன் அடுத்த நாள் காசு கையில் வச்சிருக்கூடாதான். சுத்த பிராமணன் என்பவன் அடுத்த வேளை சோத்துக்கு ஒரு பிடி அரிசி ஒதுக்கக்கூடாதான். சுத்த பிராமணன்
பிராமணன் இல்லை, நீங்க சொல்லிக்கிற பிராமணன் ஐந்து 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 கிடையாது.
ஒரு பிடி அரிசி அடுத்த வேளை உணவுக்கு ஒதுக்கக்கூடாது. அவன் தான் சுத்த பிராமணன். ஏன்னா பரத்தை உணர்ந்தவன் பிராமணன். அப்போ அவனுக்கு எப்போ தெரியும், ஒரு வள்ளலார் மடத்தில் உட்காந்துட்டு இருக்கார். ஒருத்தர் காரியதர்சி வர்றார், ஐயா சொல்லுங்கள், நாளை காலை சமைக்கிறதுக்கு அரிசி இல்லையா? அப்படியா, சரி பார்த்துக்கலாம் போங்க. நான் காலைல பணமாக சமைக்கிறதுக்கு அரிசி இல்லைங்கிற பார்த்துக்கலாம் போங்கிறீங்க, காலையில அடுப்பு எடுக்கணும் இல்லையா அப்படின்ட்டு. அவன் இருக்கான், அவன் நம்ம வீட்டு பண்ணிருக்க போ பார்த்துக்கலாம். காலையில் காரியதர்சி மடத்துக்கு வெளியே வந்து நிற்கிறார். 4 வண்டி அரிசி நிற்குது, 4 வண்டி அரிசி நிற்குது. யாரையும் அமிச்சா? அவர் அமிச்சார், இங்கே எத்தனை கொடுக்க சொல்லி எத்தனை இருந்தேன் அப்படிங்கிறான். அப்போ அவன் கேட்கறதுக்கு முன்னே அரிசி அங்கேருந்து கிளம்பியாச்சு, இன்னைக்கு வர வேண்டிய. அப்போ திடமான எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். நாம் பண்ணுறது கரெக்டு, நமக்கு வேண்டியது வரும், நம்ம செயல் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்ட்டு. கரெக்டாக வந்துதா இல்லையா? இதுதான் உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர்களோட எண்ணம். ஆதிசங்கராச்சாரியார் மடத்தில் இருக்கார். அரசர் பார்க்க போகிறார். காளிதாஸ் சொல்கிறாங்க, சாமியை பார்க்க மாதிரி கடுமையான குளிர் ஜுரத்தில் இருக்கார், அவர் பார்க்க முடியாது, வாய்ப்பு இல்லை, பார்த்து தான் ஆகணும். சொன்னார், வெயிட் பண்ணுறார். மறுபடியும் சொல்கிறாங்க, வந்துட்டு அப்புறம் பார்க்கலாம் சொல்லேன்பா, பின்ன பார்க்கலாம் சொல்லேன்பா. மறுபடியும் சொல்கிறாங்க, அரசர் உட்காந்துருக்கிறார். மறுபடியும் உட்காந்துரு, எந்திரிச்சு போல. இல்லைங்க அரசர் உட்காந்துருக்காரு. சரி நான் 10 நிமிஷம் பொறுத்து கூப்பிட்றேன் அப்படின்னா. இப்போ நேரம் போய் உட்காந்துட்டு 10 நிமிஷம் பொறுத்து கூப்பிட்றாரு. அரசர் உள்ளே வர்றார். அரசர் உள்ளே வந்தோடனே அரசர்கிட்ட பேசுகிறாங்க. ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. பேசி முடிஞ்சு ஒரு கடைசி அரசர் கேட்குறாரு, சாமி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே, நீங்கள் என்ன இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்க அப்படின்னு. உடம்பு சரியில்லை தான், நீங்கள் பேசணும்னு உட்காந்துருக்கும்போது நான் என்ன பண்ணட்டும்? செய்யக்கூடாத ஒரு செயலை செய்துட்டு தான் உங்களை வர சொல்லியிருக்கேன். அதான் சாமி சார் ஆடின்னு இருக்கு, ஆடின்னு ஆமாம் ஆடின்னு சார், இப்படி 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 ஆடின்னு இருக்கு சார். ஆமாம், என் ஜுரத்தை, கடுமையான ஜுரத்தை அதுக்கிட்ட கொடுத்துருக்க, அது தாங்கி உட்காந்துருக்கு.
இப்போ நீ ஒரு அரசர் வந்து உட்காந்துருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கப்பா? கூடு விட்டு கூடு கூடு விட்டு கூடு பாயும் சாதத்தில் அதில் மரத்தை சேர்கிட்ட கொடுத்துருக்காரு.
யார்கிட்ட கொடுத்துட்டாரு ஜுரத்தை?
அந்த சேர் ஆடி உட்காந்துக்குது அப்படியே.
வாழ்க.
ஆமாம், வாழ்க வளமுடன்.
அது வாங்கிட்டாங்க நோயாளி.
ஆமாம், நோய் அது வாங்கியிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி இருந்துக்கலாம் இல்லையான்னு. அந்த கர்மம் ஏன் அனுபவிக்கிறது? இப்போ நான் அது பண்ணதுக்கே அதோட கர்மம் நான் அனுபவிக்கணும். என்ன பண்ணுறது? சரி, உட்காந்துருக்கேன்னு நான் கொடுத்துருக்கேன். முடிஞ்சிச்சா கேள்வி இல்லை, முடிஞ்சு அப்போ நீ கிளம்பலாம். அரசரை, அதாவது ஒரு ஞானிக்கு மட்டும்தான் தைரியமாக அரசரை வெளியே போன்னு சொல்லக்கூடிய தெம்பு தைரியம் இருக்குது. அவர் போனாலும் ஜுரம் வந்துச்சு, பேசிட்டு சொல்லிட்டாரு. அரசர் எந்திரிச்சாரு, போய் சாஞ்சிட்டார் கீழே. சேர் ஆடுறது நின்றுச்சு, ஜுரம் இங்கே வந்துருச்சு, அது போயிடுச்சு. பார்த்துட்டு அரசர் சொல்கிறார், ஐயோ இவ்வளோ ஒரு விஷயத்தை நான் தப்பை பண்ணிட்டேனே, நான் இவ்வளோ பெரிய தப்பு நான் பண்ணிட்டேன், இப்போ அதனோட கர்மம் அவரும் அனுபவிக்கிறார்ல. அப்போ என்ன செயல், என்ன செயல், எண்ணம் சொல் செயல் என்ன பண்ணுறோன்றது நம்ம தெளிவாக இருந்தோம்னா அடுத்து நம்ம பிரச்சனை இல்லாமல் சம்பந்தம். வரிசையாக சொல்கிறாங்க, ஓம்காரம் சிவம் சக்தி உயிர் நீ ஒன்றே. ஓம்காரம் சிவம் சக்தி உயிர் நீ, இந்த அஞ்சும் ஒன்று. தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ நம்ம எவ்வளோ தெளிவாக இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம தெளிவு பண்ணுறாங்க. நாம் எங்கே பண்ணுறோம்னா பண்ணவே மாட்டோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? மகிழ்ச்சியாக பயிற்சிகள் தொடர்ந்து செய்தோம்னா உடலுக்கு உடற்பயிற்சி, மனதுக்கு தியான பயிற்சி, நோய் எதிர்ப்பாற்றலுக்கு காயக்கல்ப பயிற்சி. இந்த பயிற்சியில் பண்ணும்போது கொஞ்சம் நுணுக்கமாக கவனித்து பண்ணணும். அவ்வளோதான். நம்ம பயிற்சியில் எப்படி பண்ணோம்? கண்ணை மூடி பண்ணோம். வேலை நிறைய ஒரு சில மன்றத்தில் கேட்குற கண்ணை என்னங்க பயிற்சி எப்படியா பண்ணுறீங்க? அப்படியே பண்ணுறாரு. என்ன கண்ணை மூடி பண்ணுறது இல்லைன்னு சொல்லவே இல்லையா? அது சுருக்கமாக சொல்லிட்டோம் அப்படின்னா அது உள்ளே போயிடுவாங்க. டைவின் அது உள்ளே போயிட்டாங்கன்னா அது என்ன தேவையோ அது தேவை, அது கொண்டு வந்து கூட கொடுக்கும். நான் சொன்ன பாருங்கள், 10 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கேன். 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியுது ஒரு பயிற்சியில் நம்மளுடைய 7 ஆதாரம் வேலை செய்யுதுன்ட்டு. அந்த 10 வருஷமாக அதை கவனிச்சதை 11 வருஷம் சொல்லுது இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. கவனிக்காமல் செஞ்சோம்னா ஏனத்தானோ ஏனோ சேர்த்து அப்படியே செய்யக்கூடாது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கவனிக்கணும், கவனித்து செய்யணும். ஒவ்வொரு தவமும் நீங்கள் ஒவ்வொரு தவத்திலையும் இறைவனோட ஒன்றிங்க, நிற்கிறீங்க. ஆனால் உங்களால் புரிந்து கொள்ள முடியல. ஏன்? நீங்கள் புலனின்பத்தில் இருக்கீங்க. அது மாறி வரும். அதுக்காக மகரிஷியை சொல்கிறக்கூடிய பயிற்சிகள் தொடர்ந்து நம்மோட இணைந்து கொண்டு நம்ம பண்ணணும். நம்மோட இணைந்து கொண்டு எங்கே உடல், உயிர், மனம், ஆத்மா இந்த 4 சப்ஜெக்டோட இணைந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த ரிசல்ட்டே வேறு மாதிரி இருக்கும். தொடர்ந்து மகிழ்ச்சியாக பயிற்சி பண்ணுவோம். வாழ்வோம் வளமுடன், வாழும் நாள் வரைவேன் ஒரே நேரம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.